அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த காணொளியில் நீங்கள் காண இருப்பது வரலாற்றிலே முதன் முதலாக அதிராம்பட்டினம் ரயில் நிலையத்தில் சுதந்திர விழா கொண்டாட்டம். அதிராம்பட்டினம் ரயில் நிலைய பயணிகள் நல சங்கம், அதிராம்பட்டினம் அனைத்து முஹல்லா ஜமாத்தார்கள் மற்றும் பொதுமக்கள் இணைந்து அதிராம்பட்டினம் ரயில் நிலையத்தின் அதிகாரிகளுடன் சேர்ந்து இந்த விழாவை கொண்டாடினோம். சுதந்திர தின கொடியேற்றும் விழா. அந்த காணொளியை இறுதி வரை பாருங்கள்.
தம்பி நான் வரேன். எனக்கு எட்டு மணி சொன்னாங்க. எத்தனை ரெண்டு மூணு ப்ரோக்ராம் அட்டன் பண்ணிட்டு வர்றேன். எல்லா இடத்துலையும் எட்டு மணி ஒரே நேரத்தில். கொஞ்சம் இருங்க, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். அப்படி அப்படியே நான் போயிடாதீங்க. க்ளோஸ்அப்பில் எடுக்கணும் எல்லாரையும். இந்த வர வரேன், அதை எடுத்துக்கலாம். அது கடைசியாக எடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். துவா செய்யுங்க, துவா செய்யுங்க, துவா செய்யுங்க. வருமானம் நல்லபடியாக வர்றதுக்கு. புரியுது புரியுது. இதை வர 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 இதை வர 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 இருங்க.
வாங்கி குரூப்ல போட்டு விட்டுருங்க. வாங்கி குரூப்ல போட்டு விட்டுருங்க.
ஏய் என்னடா?
இருடா டேய், ரெண்டு கப்ல குடிக்கிறான். ஏய்
ஆ
நிறைய நிறைய ஸ்னாப்ஸ் போட்டு விடுங்க.
புதுசு வாங்கி புதுசு வாங்கிட்டா காக்கா மாஷா அல்லாஹ்.
ஆ வாங்க, பாய். இஸ்லாம்.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்கிற பெல் பட்டன்.